கண்டிப்பா வந்தா சொல்லிட்டு தான் வருவேன். உங்ககிட்ட சொல்லாம வருவேனா? புதுசா பாக்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப்பா லைவ்ல காட்டக்கூடாதுங்க.
அம்மா,
கார்த்திகேயன் சேகர் ஹாய்.
இந்த பேப்பர் அங்கே விட்டேன். அதனால இங்கே வந்து.
பரவாயில்ல, அது காத்துல பறக்கதான் செய்யும் விடு. Two likes please. புதுசா பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துருக்கீங்களா? சரிங்க. மாலை நேரம் என் போன்ல உங்க லைவ், மனசுல அழகான ஒரு ஃபீல். விடுங்க விடுங்க சுதாகர்.
இங்க வா.
சேகர் ஹாய். மூக்கு மட்டும்தான் நல்லா இருக்கு, வேற எதுவும் சரியில்லை. போ வராம பின்னாடி வரப்போ காட்டக்கூடாதுங்க லைவ்ல, உங்ககிட்ட தான் சொல்றேன்.
உச்சவா உச்சவா போ.
விடுங்க சுதாகர். ஏன் இந்த ராக்கெட் ராஜா யாரு தெரியல, இது வேற நாயா இருக்கும். அந்த ராக்கெட் ராஜா கிடையாது.
என்னடா
காட்டக்கூடாது லைவ்ல, ரூல்ஸ் இருக்குங்க.
காத்தாந்தன் போ.
லைவ்ல குழந்தைங்களை காட்டக்கூடாது. சரிங்க முகமது, ரொம்ப நன்றி, போயிட்டு வாங்க. ஒன்லி புருஷோத்.
கக்கவா வெளியே நாங்க உக்காந்து முக்குனாதான்
நான் வரேன், என்னால பொறுக்க முடியாம திட்டி விட்டேன், பேட் கமெண்ட் போடுவாங்கன்னு.
உக்காந்து முக்கு.
சரிங்க போயிட்டு வாங்க சுதாகர், டென்ஷன் ஆகாதீங்க. அதெல்லாம் லைவ்ல அப்படி வரத்தான் செய்யும், என்ன பண்றது.
பத்து
Okay Narmatha, okay. Fifty like வந்துருச்சு. சரி பாப்பா எந்திரிச்சா நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். பக்கிரிசாமி மாலை வணக்கம். ஈவினிங் லைவ் இருக்காது நாளைக்கு. லைவ் ஈவினிங் லைவ் போடுவேனான்னு தெரியல, ஆனால் மேபி இருக்காது, எயிட்டி பர்சன்ட் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
பாத்தியா நீ?
நாளைக்கு மார்னிங் டென் தேர்ட்டி லைவ்ல பார்க்கலாம்.
Bye bro. இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்ல கம் நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி. நான் ஒரு நாள் வந்தாலும் எவ்வளவு பாசமா இருக்கேன். அவங்களுக்கு அக்கா தங்கச்சி கிட்ட இப்படி பேச முடியுமா? ஐயோ, அவங்களாம் நல்லவங்களா இருந்தா பேச மாட்டாங்க. நல்லவங்க இல்லாததா கெட்டவங்களா இருக்கும் தான் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. ஒரு பொண்ணு கிட்ட அது என்ன நம்ம தப்பாவும் பேசுறது இல்ல.
போடா, போய் உட்காருடா, முட்டுடா.
தப்பான லைவ் இருக்கு, அங்க போய் பேச மாட்டானுங்க. இப்படி பேசுறோமே நம்ம வீட்டுல இருக்க பொண்ணு மாதிரிதான் நினைச்சா பேசுவாங்களா? அவங்க கிட்டலாம் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது சுதாகர்.
வாங்கவே இல்லையா?
நம்ம தான் கண்டுக்காம விட்டு டைம் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பேசி எதுக்கு இதுங்க கிட்டலாம்?
ஐயோ டா.
அறிவு கெட்ட ஜென்மங்க. அக்கா நாளைக்கு பார்க்கலாம். நர்மதா அக்கா நாளைக்கு பார்க்கலாம். லவ் you அக்கா. பாய் பாய். சரி bye Narmada, tata take care bye. Hello F M.
போ, போய் உட்காந்து முட்டு.
Hi sister Arumugam. Bye bye smart city. Eyebrow super. அப்படியா? கிரிக்கெட் ட்ரீம் எக்ஸ்பிரஷன் சூப்பர் அந்த அளவுக்கு
ஏன்
ஓகே. அதுக்கு முன்னாடி ஓவர் எக்ஸ்பிரஷன் அது வேணாம். இப்போ ரீசன்ட் ஷார்ட்ஸில் வெரி கியூட் சூப்பர். அப்படியா? எனக்கு தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி பண்ற மாதிரி தான் இருக்கு புருஷோத். என்ன பாய் ஃப்ரெண்ட்? நீங்க பிளாக் பண்ணி விடுங்க நர்மதா. ஆமா, வேற என்ன பண்றது?
கவுத்தாரு உட்காரு.
சரி ஓகே, எல்லாருக்கும் டாடா டேக் கேர் பாய். நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம் டென் தேர்ட்டிக்கு.
டைட்டா வருதா?
பாய்.
எரியுதா?